இறுதி நபித்துவம் என்ற தலைப்பில் சற்று உரையாட முன் வந்துள்ளேன். அல்லாஹு தாலா காலத்துக்கு காலம் சமுதாயத்துக்கு வழிகாட்டிகளாக ஒரு இலட்சத்துக்கு அதிகமாக நபிமார்களை அனுப்பி வைத்தான். அந்த நபிமார்களில் இறுதியாக தோன்றிய நபி எமது நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள். அவர்கள் வருகையும் நபிமார்கள் வருகையும் முடிவடைந்தது. ஆகவே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னர் இந்த உலகம் அழியும் வரை எந்த நபி பிறக்கப் போவதில்லை. ஏனெனில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கம் பூரணமானது, எல்லா காலங்களுக்கும் பொருத்தமானதாகும். இதனை ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதனை ஏற்றுக்கொள்ளாதவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவார். அல்லாஹு தாலா புனித அல் குர்ஆனில் பின்வருமாறு குறிப்பிடுகின்றான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் வயது வந்த ஆண்களில் எவருக்கும் தந்தையாக இருக்கவில்லை. ஏனென்றாலும் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராகவும் நபிமார்கள் இறுதியாகவும் இருந்தார். அல்லாஹு தாலாவின் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக எனக்கு பின்னால் நபி இல்லை. இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வஸ்ஸலாம்.